Tirunelveli மாவட்ட புகைப்பட கலை தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. Tirunelveli மாவட்ட புகைப்பட கலை தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக இலவச மருத்துவ முகாம் பாளை ஐயம்பெருமாள் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக Tirunelveli மாநகராட்சி துணை மேயர் KR. Raju கலந்து கொண்டு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முகாமில் கண், இதயம் மற்றும் பல் பரிசோதனை செய்யப்பட்டது. அனைத்து உறுப்பினர்களும் குடும்பத்துடன் வந்து கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்ச்சியினை சோமசுந்தரம், மாவட்ட தலைவர் செல்வகணேஷ், மாவட்ட செயலாளர் அருணாச்சலம், மாவட்ட பொருளாளர் கல்யாணசுந்தரம், மாவட்ட அமைப்பாளர் அருணாச்சலம் வினோத், துணைத் தலைவர்கள் தங்கம், பிரவீன், ஜீவானந்தம், இணைச் செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
வணக்கம். Tirunelveli மாவட்ட புகைப்படக்கலை தொழிலாளர் நலச்சங்கத்தின் சார்பாக இன்று நமது சங்கத்தினுடைய உறுப்பினர்கள், சங்க உறுப்பினர்களுடைய குடும்பத்தார்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் நோயுற்று வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் நமது சங்கம் நடத்தும் இலவச மருத்துவ முகாம் காவேரி மருத்துவமனை, அகர்வால் கண் மருத்துவமனை, டாக்டர் இப்ராஹிம் பல் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவ முகாமினை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றிய வணக்கத்திற்குரிய Tirunelveli மாநகராட்சியினுடைய துணை மேயர் அவர்கள் இன்னைக்கு இந்த மருத்துவ முகாமை தொடக்கி வைத்து இருக்கிறார்கள். அது பெரிய ஒரு எங்களுக்கு எங்கள் சங்கத்துக்கு ஒரு பெரிய பக்கபலமாக அமைந்தது. இந்த மருத்துவ முகாமில் குறைந்தது ஒரு 100 குடும்பத்தார் பங்கு வரும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்ய உதவிய எனது நிர்வாகிகள், எனது சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அசோசியேஷனில் இந்த இலவச மருத்துவ முகாம் நாங்கள் இன்றைக்கி ஆரம்பிச்சு ரொம்ப பெருமைப்படுறோம். இதை துவக்கி வைக்கிறதுக்கு நாங்கள் துணை மேயரை வந்து கேட்டோன்னே அண்ணன் உடனே எங்களுக்கு வந்து அதை வந்து அனுமதி கொடுத்து சிறப்பாக நடத்தி கொடுத்தாரு. ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாரும் இதை வச்சு பிரயோஜனப்படுத்தணும். இந்த விழாக்கு ஏற்பாடு செய்து எங்களுக்கு இந்த இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த தலைவர் அவர்களுக்கு நன்றி.